ஹாய் குட் ஈவினிங் மாத்திரிகளா கரவழி கிச்சன் அண்ட் பிளாக்ஸ் யூடியூப் சேனலுக்கு மாத்திரைகளா சுவாகத்தனி மங்கனாக்கள் வயதா மங்கனாக்கள் அவசிய தூள் என்ஜா மல்தண்டு பண்ணுது டேப்பெல்லாம் தொட்டு தீப்பிறந்தே பூரா பத்துது லகிடுது எதாவது அவ்வளோஞ்சி எங்கள் பொத்தாயிரம் தீத்தினா அல்பா கட்டுது முள்ப்பா மித்து அவன்லாம் தீர்த்தது திண்தண்ணு எதற்கு முழுத்துள்ளேண்ணே பாஜனை பூரா திருத்து பாடுதணு தூள் ஜித்தித்தட படக்கேண்டு எங்களை சீட்டுனங்க மங்கனாக்களுக்கு மங்கனே வைத்தீனே வந்து ஆத்தித்தாத்த போயா அவன் தான் போத்த போணு ஓகே என்லி கவித்தலி பண்ண கோடை என் இல்லோக்கியலுக்கு கொஞ்சம் போதீத்தே மத மதஞ்சு இல்லோக்கியல் போதீத்தேன் அப்பகுன்னா பங்காரது மல்ல கவித்தித்தே சோ ஐந்து எத்தீரே ಆಯಿಂದ ಎತ್ತದ ದಿಯರೇ ಪುಡ್ಸೋತ್ ಉಂಡು ಉದಾಸಿನ ಅಂಚಾದ ಇನ್ನ ಒಕ್ಕ ಬೈಯಾಗಿ ದಿಯರುಣ್ಣ ಸೊ ಅಂಚದು ಏನು ಒಕ್ಕದೀಕ ನಿನ್ಯೆ ಓಕೆ ಬೈಯಾಗೀನಿ ರೆಡ್ಡಿಲ್ಲದ ಸೋರ್ತಿಗೆ ಬಂಡು ಒಂಜಿ ಎನ್ನ ಹಸ್ಬೆಂಡ್ನ ರಿಕ್ಷದಾರ್ನ ಒಕ್ಕೊಂಜಿನಿ ಏನಿಕ್ಲಿ ಕೋಡೆ ಬಂತೆ ಸತೀಶಣ್ಣನ ಇಲ್ಲಾಗ ಬೋ ಆಕ್ಚುಲಿ ಆ್ಯಕ್ಚುಲಿ ಏನಾಯಿಟು ಮಾರಿಂದ ಬಂತೆ ಮಾರಿಯತ್ತ ಸೋರ್ತಿ அஞ்சா கேவர்க்கேன்பேடு சோர் பண்ட இஞ்சி நான் சோர் பண்ட கட்ட கட்ட பர்ப்பதே கட்ட போ பூஜை பட்டு இல்ல செலன் மல்பூன சோர் பண்ட அஞ்சா தேர சதீஷ் அண்ணெல்ல சதீஷ் அண்ணே பக்க இல்ல எல்ல மஸ்தோ அஞ்ச அது அடைய லெய்தேரே ஏன் பர்பூஜின் மனோந்தில்லை மேலா பண்ணோந்து தோடு ஈ நாமல் ஏன மல்புணந்து கத்துஜி எங்க தூக்கையின பூர் ஆப்பன் பண்ணுது இந்த வளாகு என்ஜப்ப ஓப்பன் பண்ணு என்னை கிளைக்கு ஷேர் மலப்பேன் மையடைய ஹேமக்க பற்றி தெரு ஹேமக்க வந்தபுரத்து பார்த்துருது அரை பேலேச்சு பேக முகி எனக்கு வந்து பார்த்தேனா மாத்திரி சமந்தானம் அப்படின்னு பண்ணுது இல்லாம பார்த்தது பார்த்துருது பக்கம் போயிரு என்பிதடியா மெகன மெஹந்தி போட ஆ रिक्ஷா தகுல தே சான்ச்சது அகுல போண்ட நெ बेटर அகுல பொச்சிந்து रोजுனோ यार இல்லப்புனா போடு சரிவே தென அஞ்சத்தியே அஞ்சா தோண்டி निकल रिक्ஷா தகுல நீ பஞ்சத்தை என்ன ஃப்ரெண்ட் இல்லடி இரு வரபர ஆலா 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 என்ன ஃப்ரெண்ட் இல்லடி மேர் வரபுجيர்க்கே என்ன ஃப்ரெண்ட் இல்லடி அந்த போடி கே அது चीட்டிங் அல கானு चीட்டிங்ல கான ஃபிரெண்ட் ಫ್ರೆಂಡ್ ಏರ್ ದೂರ ಗೊತ್ತು ಮಾಮೀಶ್ ಪೋಪಿನಿ ಸತೀಶ್ ಮಾಮನ ಇವ ಹರೀಶ್ ಮಾಮನ ಓಕೆ ತುಕ ಹಬ್ಬಿ ಒತ್ತೆ ಮಲ್ ತಂದು ಹೋದು ಇಲ್ಲ ಪಿದ್ನ ಗಣೆ ಅದನ್ನ கந்தோடியா ஏன்தூ சோ எோடையத்தடு அஞ்சது அவு பாஸ் ஆட்டா காத்து காத்தது பக்கா நம்ம போயா ஃபர்ஸ்ட் எங்களும் மெர்ன ரீஷாதாரனா இல்ல போயா அல்பா வந்த போட்டு வைத்தது ஒணுமா ஒணி புர்ஜி பண்ட இங்களுக்கு சத்து சண்டனில் போய் ரெண்டு பண்ட்டு பட் அப்படி பிடிச்சி அஞ்சு அது ரெட் ரெண்டு ஒணி மல்த ஒணி மண்ட ಬೊಕ್ಕ ಅವಲ್ಲ ಕಟ್ಟದ ಕೋರಿ ಇತ್ತೆ ಸೋರ್ತಿಗೆ ಕಟ್ಟದ ಕೋರಿ ಸ್ಪೆಷಲ್ ಸೊ ಅಂಚದ ಅಲ್ಪಲ್ಲ ಕಟ್ಟದ ಕೋರಿ ಬೊಕ್ಕ ರೊಟ್ಟಿ ರೊಟ್ಟಿಲೆತ್ತೆ ರೊಟ್ಟಿ ಬಚ್ಚು ಬಚ್ಚ ಬಣ್ಣಗೆಲ್ಲ ಮಾಡಿರಿ ಅಂಚ ಅಲ್ಪ ಒಂಚೂರ ಲೈಟ್ ಫುಡ್ ತಿಂದ ನಮ್ಮ ಸೀದ ಸತೀಶನೇ ಇಲ್ಲ ಬತ್ತಾ నన్ను ఇంక్మన్ జాత్ర బిడ్మ సోర్తి తిక్కును దయ బింగ్ అల్పన్ అయితే జగదినీ సోచ ఖుషి వండు హబ్బి వత్తిలాకనే కబాబ్ లేరు తుందేరు కబాబ్ పోయి కబాబ్ மூலம் பதினெழுது கேஜி கட்டதோரிக்க கபாபு கண்டை பத்து கேஜி பாய்லர் கோரி கந்திர கோரி சாரத்து கம்மத்து கட்டதோரி நிஜாது ஏனாக பண்ட ஒல்லூ கட்டதோரி சோர் தானி மாத்திர கட்டதோரி மௌஜி பெண்மந்த சோர் பண்ட கட்டதோரி தானே கௌஜி அஞ்சது மாத்தனை இல்லல்ல சோர்த்தி தானி கட்டதோரி தானே கௌஜி ஓகே நான் ககனக்கு பிச்ச வெச்ச கபாப் கொரியனே உண்டிச்சி தை பண்ட ஆள் உண் ஓணஸ்மல் தே அஞ்சு அது ரெண்டு மூடே உள் திந்தே தெளி யா பது கபா தின்னித்தே அஞ்சு அது எல்லாம் பேஜ வெச்ச கபாபு தினோதல்ல ಓಕೆ ನಾನು ಹುಣಸಲ್ಪನು ಕಟ್ಟದ ಕೂರ್ದ ಕಶ್ಪು ಮಸ್ತ್ ಲೈಕ್ ಹಾತಂಡ್ ಏನು ರೆಡ್ಡು ಮೂಡೆ ಬುಕ್ಕ ಒಂದು ಕೂರಿದ ಕಷ್ಪು ಆಡೋಣ ದಯ ಬಣ್ಣ ಅವಳು ಹುಣಸ್ ಮಲ್ದತ್ತೆ ಬಂಜಿ ಗಟ್ಟಿ ಇತ್ತಂಡ್ ಕಬಾಬ್ ತಿಂದು ಬಂಜಿ ಬಿದ್ದು ಇತ್ತ ಮೂಲು ಅಂಚದು ಸತ್ತು ಸಣ್ಣ ಬೇಜಾರಪ್ಪ ಬಂತ ಒಂ ರೆಡ್ ಮೂಡೆ ತಿಂದೆ ಓಕೆ ಹಿಂದೆ ಈ ಎಲ್ಲಿ ಬ್ಲಾಗ್ ಇಷ್ಟ ಒಂದು ಲೈಕ್ ಕೊರಲಿ ಶೇರ್ ಮಾಡ್ಲಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಲಿ ನಮಸ್ತೆ